இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. அல்லாஹ் என்ன சொல்கிற, கடைசியாக என்ன பஞ்சு வைக்கிறான் பாரு அல்லாஹ். மேலும் வரம்பு மீறாதீர்கள், நிச்சயமாக வரம்பு மீறுவோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். நீ தானே சொன்ன உண்ணுங்கள் பருகுங்கள் நல்லா வாழுங்கள்ன்ட்டு, அதான் நல்லா வாழ்கிறோம். என்ன பண்ணுறீங்க? ஃபுல்லாக இப்படி இப்படி போயிட்டோம். பிரான்ச்சஸ்ஸு பத்து பிரான்ச்சு இருபது பிரான்ச்சு, என்ன ஏ உழைப்பு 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 இப்படி போகிறது. இதான் எல்லாம் சொல்கிறான். ஏன்டா ஒன்று வேண்டான்னா தின்னவே மாட்டேங்கிறீங்க, தின்னானா தின்னே சாவுறீங்க. புரியுதா? எதுவும் அனுபவிக்காதீங்கன்னா அப்படி போயிடுறீங்க, அனுபவிங்கன்னா கூத்தடிக்கிறீங்க. ஒரு ஒரு பேலன்ஸ் இல்லையா? பணம் வேணான்னு சொன்னால் சம்பாதிக்கவே மாட்டீங்க, பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவீங்க. பணம் வேணும்னு சொன்னால் எங்கெங்கெல்லாம் பணம் கிடைக்குமோ ஓடிட்டே இருக்கிறது. அதுக்கு பின்னாடி என்ன, என்னுடைய வசனங்களை கேலி பண்ணாது. நல்லா அதான் சொல்கிறேன், என்னுடைய வசனங்களை கேலி பண்ணாது. அதுக்கு மெஷர்மெண்ட் என்ன? அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் குலஃபாய் ராஷிதீன்களும் சத்திய வழியில் நடந்த சஹாபாக்களும், சஹாபாக்களுடைய அந்த ஏ கிரேடு சஹாபாக்கள் நான் சொல்கிறது, இந்த டாப் கிரேடு சஹாபாக்கள், ஹிஜ்ரத்துக்காக ஹிஜ்ரத் செய்த சஹாபாக்கள், அதிலும் குறிப்பாக மக்கா வெற்றிக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏற்ற சஹாபாக்கள். அதுக்கப்புறம் வந்து அவங்கள பின்பற்றி நீங்கள் நான் வேறு எங்கேயாவது போனீங்கன்னா அதுக்கு கம்பெனி வந்து பொறுப்பேற்காது. அதை பற்றி நாம் வந்து சொல்ல முடியாது. அது சீரியல்லாம் இப்போ எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. அவரை ரோல் மாடலாக வச்சு நீங்கள் அவரை ரோல் மாடலாக பிடிச்சிட்டு போனீங்கன்னா அது என்ன ஆகுங்கிறது நீங்கள் சொல்ல முடியாது.